எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழ் சித்தரியல் குருகுலத்தினுடைய மாணவி, கோவையிலிருந்து மாலதி. ஆசான் திருமூலர் ஐயா நம்மளுக்கு கொடுத்துட்டு போன மூச்சு பயிற்சியை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறேன். இந்த பயிற்சியினுடைய பேரு சந்திர கும்பகம். இந்த பயிற்சியை யார் செய்யலாம், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம். இந்த பயிற்சியை அதிகாலை பொழுதுல எழுந்து நம்மளுடைய காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு நல்ல குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு அமைதியான சூழல்ல ஒரு விரிப்பு விரிச்சு அது மேல அமர்ந்து நம்ம கண்களை மூடி இடது நாசி வழியா சுவாசம் பண்ணி வலது நாசியை அடைச்சிட்டு இடது நாசி வழியாக சுவாசம் மூச்சு காற்றை இழுத்து உள்ளடக்கி அந்த காற்றை நம்ம வெளிவிடுறது மூலமா நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். எப்படி செய்யணும்னா, வலது நாசியை அடைச்சிட்டு இடது நாசி வழியாக ஒரு பங்கு காற்றை நம்ம உள்ள இழுக்கிறோம், நாலு பங்கு வீதம் காற்றை உள்ளேயே அடக்கி வைக்கிறோம், ரெண்டு பங்கு வீதம் காற்றை நம்ம வந்து வெளியிடுறோம். இது எல்லாமே இடது நாசி வழியா தான் செய்யணும். அதுக்கு அடுத்தபடியா இந்த பயிற்சி செய்யும் போது நம்ம வந்து டீ காஃபி குடிக்க கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்க இட்லி மாவை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அடுத்ததா இந்த பயிற்சி செஞ்சது மூலமா என்னெல்லாம் பலன்கள் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுறுசுறுப்பா இருக்குது, நாள் முழுதும் சுறுசுறுப்பா இயங்க முடியுது, என்னுடைய சிந்தனை வளம் வந்து அதிகமாயிருக்கு, நல்லா சிந்திக்க முடியுது, என்னால பியாண்டா சிந்திக்க முடியுது. அதே மாதிரி தூக்கம் நல்லா இருக்கு, பசி நல்லா எடுக்குது, சாப்பிட்ட உணவு நல்லா செரிமானமாகுது. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். முக்கியமா என்னுடைய முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்து குறைஞ்சிருக்கு, முடி வளர்றது என்னால உணர முடியுது. இந்த மாதிரி பயிற்சியை நீங்களும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். இதை நம்ம உணர்ந்து செய்யணும். இந்த பலன்கள் நான் சொல்றதுனால நீங்க நம்ப வேண்டாம், நீங்களே செஞ்சு பார்த்து அது மூலமா உணர்ந்து நீங்களே உங்களுக்கு என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படின்னு நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம். இந்த பயிற்சி எப்படி செய்யறது அப்படின்னு செய்முறையா நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ கண்ணை மூடி ஒரு இடத்துல அமர்ந்துட்டோம். வலது நாசியை அடைக்க போறேன். ஒரு பங்கு காற்றை நான் சுவாசிக்கிறேன். இடது நாசியை அடைச்சிட்டேன். நாலு பங்கு வீதம் காற்றை உள்ளேயே அடைக்க போறேன். இப்போ மெதுவா இடது நாசி வழியா காற்றை வெளியிட போறேன்.
இந்த பயிற்சியை தொடர்ந்து இருபது நிமிஷத்திலிருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம செய்யலாம். இந்த பயிற்சியை ஒரு இது செஞ்சதுக்கு அப்புறமா அடுத்தது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இடைவெளி விட்டு அடுத்ததா நம்ம பயிற்சி மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். இப்படிதான் நம்ம பயிற்சியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய பலன் எப்படி அப்படிங்கிறத நீங்க அடைஞ்ச பயனை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.